ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது organic living அப்படின்ற YouTube சேனலை. இன்னும் நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே ஜாலியா பாடிட்டு இருக்க ஒரு பாட்டு, நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்ற ஒரு பாட்டு தான். இதுக்கான அர்த்தம், ஏழ்மையான ஒருத்தன் பானைக்காக 10 மாசமா பிச்சை எடுக்காத குறையா காத்திருந்து அதை வாங்க கவனம் இல்லாம அதை விளையாட்டா பயன்படுத்தி உடைச்சிட்டான் அப்படின்னு காமெடியான ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. ஆனா இதுக்கான உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையை தான் இது சுட்டி காட்டுது. நந்தவனம் அப்படின்றது நம்ம தாயோட கருவறை. ஆண்டினா எதுவுமே இல்லாத மனித பிறவி. 4 6, அதாவது 4 + 6 10 மாதம். குயவன் அப்படின்றது நம்மளுடைய தாய். ஸோ நம்ம தாய்கிட்ட நம்ம வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. தோண்டினா நம்ம மனித உடல். அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி, இந்த நிரந்தரம் இல்லாத மனித உடலை கூத்தாடி கூத்தாடி, அதாவது போட்டி, பொறாமை, எதிரி, வஞ்சம், துரோகம், கொலை பண்றது, சண்டை, பணம் பணம் பணம், அந்த பணத்துக்காக தப்பான செயல்களை நோக்கி போறது, இதைத்தான் இந்த பாட்டுல சுட்டி காட்டுறாங்க. ஸோ இருக்கிற இந்த வாழ்க்கைய பாதுகாப்பா, நிம்மதியா, சந்தோஷமா, ஒற்றுமையா வாழணும் அப்படின்றத இன்டைரக்டா சொல்றது தான் இந்த பாடல். இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம organic living அப்படின்ற YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.